உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து விஜய் சேதுபதி சிக்கன் fry. இது நடிகர் விஜய் சேதுபதிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிக்கன், அவரோட ஓன் ப்ரிப்பரேஷன் கூட சொல்லலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து சிக்கன் அரை கிலோ கழுவி நல்லா மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 10 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு கரம் மசாலா, 1 ஸ்பூனு மிளகுத்தூள், ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு, கான் மாவு 1.5 ஸ்பூனு, மைதா மாவு 1 ஸ்பூனு, ஒரு முட்டை, 2 ஸ்பூனு தயிர், தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், மல்லி, புதினா, பச்சை மிளகாய், இந்த மூணுத்தையும் நம்ம நல்லா மைய அரைச்சிக்கணும் மிக்சியில் கொடுத்து. இந்த புதினா, மல்லி, பச்சை மிளகாய் அரைச்ச விழுது இப்படி இருக்குது. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இந்த கலவையில் 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தயிர் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா பவுட்ரு அரை ஸ்பூனு அதையும் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 1.5 ஸ்பூனு அதையும் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் 1 ஸ்பூனு அதையும் போட்டுக்கலாம். கான் மாவு, மைதா மாவு அதையும் இதில் கொட்டிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு முட்டை இதையும் இதில் கொட்டிக்கிட்டு நல்லா இப்படி அதை பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா கலந்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு கான் மாவு, மைதா மாவுக்கு பதில் நீங்கள் அந்த கடல மாவு, அரிசி மாவு, உங்களுக்கு பிடிச்ச மாவு எந்த மாவு வேணாலும் போட்டுக்கலாம்.
கோல மாவு.
கோல மாவு, கோல மாவு உங்களுக்கு பிடிச்சா அதையும் போட்டுங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
இந்த கருவேப்பிலையை இதில் இப்படி கிள்ளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனை நம்ம இதில் அப்படியே சேர்த்துக்க வேண்டியதுதான். நல்லா புழிஞ்சிட்டு சேர்க்கணும். சிக்கனில் தண்ணி இருக்கும், அதெல்லாம் இல்லாமல். ஓகே, இப்போ நல்லா கையை வச்சு கலந்துக்கணும். இது ரொம்ப க்ரீன் கலராக வரணும்னா நீங்கள் கலர் தான் போட்டுக்கணும். இது இயற்கையான கலரு, அதனால் இந்த கலரில் தான் இருக்கும். இது அப்படியே பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்ருங்க. ஊறின பிறகு இதை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். சொல்ல மறந்துட்டேன், இந்த ஜீரக பொடி நம்ம கலக்கவே இல்லை. ஜீரக பொடியும் இதில் கலந்துக்கலாம். நல்லா கலந்து அரை மணி நேரம் ஊற விட்டுருவோம். அவ்வளோதான். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம இப்போ இந்த சிக்கனை இதில் போட்டு எடுக்கலாம். சிக்கனை நல்லா வெந்துகிட்ருக்கு. மிதமான தீயில அப்படியே பொரிச்சு எடுக்கணும். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்துடலாம்.
இதை லெமன் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். லெமன் நல்லா லெமனை நல்லா புழிஞ்சு விட்டு இதை எடுத்து பாருங்கள், சிக்கனு எவ்வளோ ஜூஸியாக வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே இந்த பச்சை கலர் மாறாமல், அதாவது நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல, அதனால் இந்த கலர் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்த்தா ரொம்ப க்ரீன் கலரில் இருக்கும், அது உடம்புக்கு நல்லதில்லை. பாருங்க, அப்படி ஜூஸியாக வந்திருக்கு. செம்ம சாஃப்டாக இருக்குது. இந்த லெமன் புழிஞ்ச பிறகு சிக்கனோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குது. அப்படியே அள்ளுது. காரெல்லாம் ஒன்றும் இல்லை, சாஃப்டாக, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இது இறங்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்க, அப்படியே கையாலேயே அப்படியே வந்துடுது பாருங்கள். ஒரு வித்தியாசமான ஃப்ளேவரில் வித்தியாசமான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த விஜய் சேதுபதி சிக்கன் fry. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னை வந்து மேலும் மேலும் புதிய புதிய சமையல் போடுறதுக்கான உற்சாகத்தை கொடுக்கும். எனக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு ரொம்ப ரொம்ப வேணும். நன்றி உறவுகளே.